இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில அவங்க எதுக்காக வாழ்றாங்க, எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்கன்ற நோக்கமே அறியாம இருக்கிறாங்க. ஆமென். ஆனா இந்த வேத புத்தகத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு டார்கெட் இருந்துச்சு. இன்னைக்கு உலகம் நமக்கு சொல்ற டார்கெட் என்ன சொல்லுங்க? கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கணும், குடும்பம் நடத்தணும், பிள்ளைகளை ஸ்கூல் சேர்க்கணும், பிள்ளைங்க முடி ஸ்கூல் முடிச்சோன்னா காலேஜ் சேர்க்கணும், காலேஜ் முடிச்சோன்னா கல்யாணம் பண்ணி வைக்கணும், கல்யாணம் பண்ணி முடிச்சோன்னா அதுக்கு ஒரு பிள்ளை வேணும்னு ஜெபிக்கணும். நமக்கு பிள்ளை வேணும்னு ஜெபிக்க ஆரம்பிச்சு நம்ம பிள்ளைக்கு பிள்ளை வேணும்னு ஜெபிப்போம். இதுவே ஒரு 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 சத் ஒரு சர்க்கிளை போட்டு உலகம் இதை இதுக்கு அடுத்து இது, இதுக்கு அடுத்து இது, இதான் உன் நோக்கம், இதுதான் உன் நோக்கம், இதுதான் உன்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம், அடுத்து இதை செய் அதை செய். நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு திருமணமாகி நான்கு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் ஆச்சு, குழந்தை பிறந்துச்சு. நான்கு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்த உடனே இப்ப நானே என் கர்த்தரிடத்துல இருந்து வாக்குத்தத்தம், எனக்கு கல்யாணம் டூ தௌசண்ட் எயிட்டீன் ஓகேங்களா? ஆண்டவர் எனக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயே சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? உனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பேன். ஆமென். என்னுடைய அனுபவங்களோடு கூட நான் இந்த வார்த்தை வசனங்களை உங்களுக்கு சொல்றேன், பின்னாடி அந்த அனுபவங்களை சொல்றேன். இரண்டாயிரத்தி பதினாறுல ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பேன்ப்பா, அந்த ஆண் பிள்ளைக்கு நான் என்ன பேர் வைக்கணும்? யூதான்னு பேர் வைக்கணும். அதன்படியே நான் ஜூடான்னு சொல்லி என்னுடைய கணவருக்கு FATHER BERCHMANS வச்ச பேரு ராக். என் கணவருடைய பெயர் ராகேஷ், ஆனா ஃபாதர் அவர் எப்படி கூப்பிடுவாருன்னா ராக்குன்னு தான் கூப்பிடுவார். ஸோ அதனால என்னுடைய மகனுக்கு ஜூடா ராக் அப்படின்னு நாங்க பேர் வச்சோம். ஆமென். இரண்டாயிரத்தி பதினாறுல ஆண்டவர் சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த வாக்குத்தத்தம் எனக்கு இருந்ததுனால திருமணம் ஆன உடனே என்னுடைய கணவரிடத்திலும் என்னுடைய இன்லாஸ் இடத்துலயும் நான் சொல்லிட்டேன், ஆண்டவர் ஒரு ஆண் குழந்தையும் கொடுப்பாரு, இப்படிதான் இருக்கும் குழந்தை, எல்லாம் எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாம் வார்த்தையை கொடுத்துட்டாருன்னா சொன்னேன். கொடுத்த உடனே நமக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கும்ல. கல்யாணம் ஆன புதுசுல உடனே எதிர்பார்த்தேன், இல்ல ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் இல்ல, தாமதம் ஆயிக்கொண்டே இருந்தது. ஆனா எனக்கு எந்த சோர்வும் இல்லை. ஹல்லேலூயா. ஏன்னா என் கையில வாக்குத்தத்தம் இருந்தது. ஆமென். மனுஷன் கூட சொன்னதை மாற்றிக்கொள்வான், ஆனா என்னுடைய ஆண்டவர் சொன்னதை செய்து முடிக்கிற அளவு என் கையை விட மாட்டார்னு எனக்கு தெரியும். ஹல்லேலூயா. மனுஷன் சொல்ற மாதிரி ஏதோ மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இல்லை என்னுடைய ஆண்டவர். ஹல்லேலூயா. My God is not a motivational speaker. யாரோ ஒருவரை உற்சாகப்படுத்த அவர் பேசுகிற தேவன் அல்ல, சொன்னா செய்வார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நிறைய மோட்டிவேஷனல், ஈவன் பிரீச்சர்ஸ் அவங்களுக்கு பின்னாடி போட்டுக்கிறாங்க motivational speaker. I don't believe in motivational speaking. Amen. Hallelujah. I believe in truth. I believe in speaking in truth. Amen. நான் எதை நம்புகிறேன்? சத்தியத்தை சத்தியமாய் பேசுகிறதை நம்புகிறேன். ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அல்ல, அதனால எனக்கு உறுதியான நம்பிக்கை. ஆனாலும் இப்படி ப பயங்கரமா வைராக்கியமா பேசி முடிச்ச உடனே கண்டிப்பா அப்பா அம்மார்கள் இருந்து யாருமே வந்து எதையுமே கேட்க மாட்டாங்க. ஆனா அம்மா மார்ல இருந்து நாலு பேர் வருவாங்க. எதை கேட்க? பிள்ளை பிறந்துச்சா? இவ்வளவு நேரம் நான் விசுவாசம்னு பேசுனதெல்லாம் மொத்தமா உடைக்கிறதுக்குன்னே அவங்க வருவாங்க. கேட்டா கரிசனைன்னு சொல்லுவாங்க, அன்புன்னு சொல்லுவாங்க. ஆமென். இல்ல, நம்ம ஒருவேளை அந்த சைக்கிள்குள்ள போகலனாலும் நம்மளை புடிச்சவங்க தள்ளி ஓடு ஓடுவாங்க. எத்தனை பேர் டி நகருக்கு போயிருக்கீங்க? சென்னையில போயிருக்கீங்களா? அங்க போய் நீங்க நடக்கவே வேணாம், போய் நில்லுங்க, அவங்களே உங்களை கூட்டிட்டு போய் சரவணா ஸ்டோர்ஸ்குள்ள விட்டுருவாங்க.
ஆமாவா இல்லையா? அதுதான் இப்ப உலகம் எப்படி இயங்கி கொண்டிருக்குன்னா, இதுக்கடுத்து இதை செய்யணும், இதுக்கடுத்து இதை செய்யணும், போ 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 போன்னு பின்னாடி இருந்து உங்களை என்ன பண்ணும்? புஷ் பண்ணும். ஆனா ஆண்டவர் என்னை எதற்காய் பிடித்தார், நான் எதற்காய் கிறிஸ்தவளாய் மாறி இருக்கிறேன், என்னை கர்த்தர் எதற்காய் ரட்சித்தார், என் மேல் கர்த்தர் ஏன் இந்த அபிஷேகத்தை வைத்தார் என்ற நோக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ளவே கூடாது. அதான் பிசாசுடைய தந்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னோடு பேசி நான் இந்த காரியத்தை குறித்து சிந்திச்சு கொண்டிருக்கும் போது ஆண்டவர் எனக்கு ஒரு ஒரு பாடல் வரிகளை கொடுத்தார். என்னை அவர் எதற்காய் பிடித்தாரோ அதை நான் பிடித்திட ஓடுகிறேன். ஆமென். இந்த இந்த வரிகளை அடிக்கடி பாடிட்டே இருப்பேன் நான். ஏன் தெரியுமா? பவுல் சொல்றார், என்னை கர்த்தர் எதற்காய் பிடித்தாரோ அதை நான் பிடிக்க போகிறேன். ஹல்லேலூயா. எனக்கு பிடிச்சதை பிடிச்சுக்கிறதுக்காக ஓடுற ஓட்டம் அல்ல கிறிஸ்தவ ஓட்டம். கர்த்தர் என்னை எதற்காய் பிடித்தாரோ அதற்காய். ஹல்லேலூயா. ஆமென். நம்மளெல்லாம் சில பேரை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார், ஒரு சில பேரெல்லாம் சட்டையை பிடிச்சு பிடிச்சார். ஆமாவா இல்லையா? ஹல்லேலூயா. உலகத்தின் பின்பாக வேகமாய் ஓடிக்கொண்டிருந்தவர்கள் தான். நானும் அப்படிதான். நல்லா படிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல செட்டில் ஆயிருக்கிற பையனை கல்யாணம் பண்ணணும், இதுதான் என் டார்கெட். ஸ்கூல் படிக்கும் போதே தெளிவா இருந்தேன் நான். எதுக்கு என்ன தெளிவு தெரியுமா? எனக்கு கிரீன் கார்டு ஹோல்டரை கல்யாணம் பண்ணணுன்ற தெளிவு. அதனால ஸ்கூல் பசங்க காலேஜ் எல்லாம் எஸ்கேப் ஆகிறதுக்கு ஈஸியா இருந்துச்சு. ஏன்னா நம்ம டார்கெட்லாம் ஹை. நமக்குன்னு ஒருவர் வருவார் வெளிநாட்டிலிருந்து ஃபிளைட் இறங்கி. ஹல்லேலூயா. This was my target. ஆனா கர்த்தர் என்னை சந்தித்த போது உன்னை நான் அதுக்காக பிடிக்கலன்னு சொன்னார். ஆமென். எனக்காக உன்னை பிடித்திருக்கிறேன். கர்த்தர் என்னை பேசி என்னை பிடித்த உடனே என்னுடைய என்ன என்னுடைய முழு ஆட்டிடியூடும் திரும்ப ஆரம்பிச்சிச்சு. ஆமென். நான் திரும்பி இப்பொழுது கர்த்தர் என்னை பிடித்த நோக்கத்திற்காக போய் கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. இங்க எத்தனை பேர் தைரியமா சொல்ல முடியும், என்னை கர்த்தர் எதற்காய் பிடித்தாரோ அதை தான் நான் பிடிக்க போயிட்டு இருக்கேன். ஹல்லேலூயா. ஆமென். நானும் ஓடுறேன் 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 ஓடுறேன். நிறைய பேர் ஓடுவாங்க. ஓடி முடிச்சு போய் பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. ஆண்டவர் கேட்பாரு, ஆண்டவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடுனேனே. கர்த்தர் சொன்னார், நீ ஓடி வந்த ரூட்டே தப்பையா, நான் உன்னை அங்கிட்டு ஓட சொன்னேன், நீ இங்கிட்டு ஓடி வந்துட்ட. ஆமென். இன்றைக்கு நிறைய பேர் அதான் பந்தய பொருளை இழந்து போகாதபடி பார்த்துக்கொள்ளுங்க. ஆமென். ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபம் என்ன தெரியுமா? விசேஷமா ஆவிக்குரிய திருச்சபையில் நாட்டப்பட்ட ஒலிவ மர கன்றுகளாகிய நீங்கள் ஜெபிக்க வேண்டிய ஜெபம், ஆண்டவரே என்னை எதற்காய் பிடித்தீர்? நான் எங்கேயோ இருந்தனே, எதற்கு பின்பாகவோ போயிட்டு இருந்தனே, எதை எதையோ செஞ்சுட்டு இருந்தனே, என் மனம் போன போக்கில என் மாம்சமும் என் மனசும் விரும்பினதை செஞ்சுட்டு இருந்தனே, என்னை எதற்காக பிடிச்சீர், எதற்காக சபைக்கு கொண்டு வந்தீர்? ஆமென். இதை கேட்டு அறிந்து அதற்கு பின்பாக ஓடுங்கள். கடைசியா நீங்க மரிக்கும் பொழுது, நீங்க கண்களை விழிக்கும் பொழுது ஆசையாய் பரிசு பொருளோடு காத்திருக்கிற ஒரு தெய்வம் உங்களுக்கு இருப்பார். ஆமென்.
உங்களுக்கென்று கர்த்தர் குறித்திருக்கிற ஒரு ஜீவ கிரீடம் உண்டு, அதை இழந்து போகாதபடி பார்த்துக்கொள்ளுங்க. ஆமென், ஹல்லேலூயா. அதனால இந்த உலகம் சொல்ற அந்த சர்க்கிள்குள்ள போகாதீங்க. உலகம் அப்படிதான் சொல்லும், சொந்தக்காரங்க அப்படிதான் சொல்லுவாங்க, கூட வேலை செய்றவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இன்றைக்கு அந்த பேச்சை கேட்டு கெட்டு போனவர்கள் நிறைய பேர் எனக்கு தெரியும். ஹல்லேலூயா. உங்களுக்கு நான் அப்படிப்பட்ட சாட்சிகளை சொன்ன பல அனுபவங்களை உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனா அந்த திசையில் இல்ல, கர்த்தர் எந்த சர்க்கிளை எனக்காக வச்சிருக்கிறார் அதற்கு பின்பாக நான் ஓடுவேன். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.